Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க பகுப்பாய்வாளர், அரசியல் தொலைநோக்கர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம். அதாவது இதுவரை அரசியல் வரலாற்றில் கண்டிடாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான அரசியல் தமிழ்நாட்டில் இப்போது நடக்கிறது. ஒரு டிஐஜியோடு ஒரு அரசியல் கட்சி தலைவர் மோதுகிறார். அந்த டிஐஜியும் நாங்களும் மோதிக்கொள்கிறோம் என்று வெளிப்படையாக சொல்கிறார். இவர் என்னை மிரட்டுகிறாருங்கிறார், இல்லை என்கிட்ட சமாதானம் பேசுறாருங்கிறாரு, வா மோதி பார்த்துருவோங்கிறாரு. அவரும் விடுறதா இல்லை, என் மனைவி என் குழந்தையை பத்தி தப்பா பேசின இவரை விட மாட்டேங்கிறாங்க. திமுக அதிமுக சண்டை போட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, மதிமுக ஜெயலலிதா சண்டை போட்டு பார்த்துருப்பீங்க. இது எப்படி ஒரு ஒரு திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு டிஐஜியும் ஒரு ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சியும் மோதி கொள்கின்ற இந்த காட்சி எனக்கு ரொம்ப புதிதா இருக்கு. உங்களுடைய அரசியல் அனுபவத்துல இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இப்போ வைகோ போன்றவர்கள்லாம் மேடையிலேயே காவல்துறையை விமர்சிச்சு நான்லாம் கேட்டிருக்கேன். இந்த காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன், இது ஜெயலலிதா போலீஸு, கருணாநிதி போலீஸ்லாம் அவர் பேசியிருக்காரு. அது வந்து வேற அரசியல். அது அல்டிமேட்டா திமுக அதிமுக விமர்சிக்க தான் அவர் பேசுவார் ஒழிய நேரடியா போலீஸ் துறை அதிகாரியா பேச மாட்டாங்க. இந்த எங்க போலீஸ் எங்களுக்கு அனுமதி தரல, நீங்க யார் கையில ஏற்கிறீங்கன்னு தெரியும், இந்த மாதிரிலாம் டயலாக்லாம் நான் கேட்டிருக்கேன். ஆனா இந்த இதை எப்படி பாக்குறீங்க? வா வந்து பாத்துருவோம், மோதி பாத்துருவோம், நீ எனக்கு ஒரு ஆளா அப்படின்னு இந்த மாதிரியான உரையாடல்களை எப்படி பாக்குறீங்க? இதுல யார் பக்கம் உண்மை இருக்கு? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
நீங்க ரொம்ப கேள்வி அழகா சொன்னீங்க. தலைவர்கள் இதற்கு முன்பு நேரடியாக காவல்துறை அதிகாரிகளோடு மோதி இருக்கிறாங்களான்னு கேட்டா, முதல்ல நேரடி மோதல் என்பதே அரசியல் கட்சி தலைவர்களுக்கு காவல்துறையோடு இருந்ததே கிடையாது. மோதல் என்பது எப்படிப்பட்ட மோதலாக இருக்கும் என்று சொன்னால், அரசியல் காரணங்களுக்கான மோதலாக இருக்கும். ஒரு போராட்டத்தை தடை செய்திருப்பார்கள். போராட்டத்துக்கு முன் அனுமதியை முறையாக கொடுத்திருக்க மாட்டார்கள்.
ஆமா ஆமா.
அப்படி இருக்கிற நேரத்தில் காவல்துறையினுடைய அந்த அடக்குமுறையை தாண்டி அந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு அந்த தலைவர்கள் தள்ளப்படுவார்கள். அப்போது ஏற்படுகிற கோப கொந்தளிப்பில் வார்த்தைகள் முன்னும் பின்னுமாக இருக்கும். இது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் துவங்கி எல்லோருமே காவல்துறையை கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள், கடுமையாக பேசியிருக்கிறார்கள். இது அரசியல் ரீதியான பயணம். இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு டிஐஜியினுடைய பேரை சொல்லி, நீங்க டிஜிபியினுடைய பேரை சொல்லி, நீங்க வந்து டிஜிபியா இருக்கிறீங்க, நாளைக்கு நாங்க அதிகாரத்துக்கு வந்துருவோம், நீங்க இந்த பதவியில இருப்பீங்களாங்கிறத நாங்க பாக்குறோம், இப்ப நீங்க ரொம்ப மக்களுக்கு எதிரான நடவடிக்கையில ஈடுபடுறீங்க, எங்களை ஒடுக்குகிற நடவடிக்கையில ஈடுபடுறீங்க, நேரடியாகவே மிரட்டினார். அந்த மிரட்டலை என்ன எப்படி பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா, இவர் என்ன இப்பவே அதிகாரத்துக்கு வர்றேன்னு சொல்லி மிரட்டுறாரு, அப்ப வந்த பிறகு அதிகாரிகளை எல்லாம் பந்தாடுவாரா, இதெல்லாம் ஒரு நியாயமான நடவடிக்கையா? ஆனா இதெல்லாம் அரசியல் ரீதியிலான மோதல்களாகத்தான் இருந்தது. ஒரு தனி மனித மோதலாக இப்போது இந்த சீமான் வருண்குமார் ஐபிஎஸ் விவகாரம் மாறி போயிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமான் தனிப்பட்ட முறையில் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார். சீமானுக்குன்னு ஒரு பிம்பம் இருந்தது இல்ல.
அந்த பிம்பத்தை உடைத்து சுக்குநூறாகி இருக்கிறார் வருண்குமார் IPS என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா, சீமான் மேடையில் பேசுவது ஒன்று, மேடைக்கு பின்னால் போய் பேசுவது வேறொன்று என்பது அரசியல் களத்தில் இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு ஓரளவுக்கு நன்றாகவே தெரியும். ஆனா பொதுமக்கள் பார்வைக்கு அது வருமானு கேட்டா வராது. இயல்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களுக்காவது அது தெரியுமான்னு கேட்டா நிச்சயமாக தெரியாது. அவங்க எல்லாம் சீமான் பேசுகிற அந்த மேடை பேச்சை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மேடைக்கு பின்னால் திரைமறைவில் சீமானுடைய வாழ்க்கை என்பது வேறாக இருக்கிறது, அவருடைய பேச்சு என்பது வேறாக இருக்கிறது, அவருடைய கொள்கை என்பது வேறாக இருக்கிறது. இதெல்லாம் சில செல்போன்ஸ்ல டேப் ஆயிருக்கு. அவர் பேசிய குரல் பதிவுகள் எல்லாம் சிலருடைய போன்ல இருக்கு. இப்ப என்ன பண்றாரு வருண்குமார் IPS, இவர் காவல்துறையை நேரடியாக அச்சுறுத்துவதன் மூலமாக காவல்துறைக்கும் தனக்கும் ஒரு நேரடி பகைமை இருக்கு. அவர் அந்த ஹீரோயிசம் ஆட்டிடியூடு காட்டுறதுக்காக ஒரு முயற்சியை மேற்கொள்றாரு சீமான். அதையே பின்தொடர்ந்து அவர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் அந்த ஹீரோயிசம் ஆட்டிடியூடுக்கு தயாராகிறாங்க. அப்ப காவல்துறை இயல்பா என்ன செய்யும்? நீங்க நேர்மை, உண்மை, கொள்கை பிடிப்பு உள்ள தலைவர்களை பார்த்தா தான் வந்து காவல்துறைக்கு ஒரு அச்ச உணர்வு வரும். இன்னைக்கும் பெரிய கூட்டமே இல்லைன்னு சொன்னா கூட சாதாரண சிறிய அமைப்புகளை நடத்தி கொண்டிருப்பார்கள், பெரியாரிய அமைப்புகளை நடத்துகிறவர்கள். ஆனால் அவர்களை பார்த்து காவல்துறைக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கும். நீங்க அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிற தலைவர், நான் அவரை குறைத்து மதிப்பிடல, பெரிய கொள்கையாளர் தான். ஆனா மக்கள் செல்வாக்குன்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டுல 5000த்துல இருந்து 10,000 தோழர்கள் தான் இருப்பாங்க. ஆனா அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாருன்னா நீங்க ஏசி டிசி எல்லாம் களத்துல கொண்டு வந்து போட்டுருவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய வீரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை காவல்துறை அறிந்து வைத்திருக்கும், உளவுத்துறை.
இவங்க ஈழ பிரச்சனை வந்தப்ப கோயம்புத்தூர்ல ராணுவ வண்டியை மறிச்சாங்கல்ல அவங்க 2009ல. ஈழ பிரச்சனை ஊட்டிக்கு போய்கிட்டு இருந்த ராணுவ இந்தியன் மிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாம் மறிச்சாங்க கோவை ராமகிருஷ்ணன் அமைப்பு.
அதான் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணனாவது தமிழ்நாட்டினுடைய அடையாளங்களில் ஒருவர். நீங்க இங்க வந்து ராணுவ வீரர்கள், இலங்கையினுடைய ராணுவ வீரர்கள் வந்து தமிழ்நாட்டுல பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அந்த பயிற்சி எடுத்துக்கிற கூடத்துல வந்து முற்றுகை போடணும்னு தலைவர் வைகோ அறிவிச்சோன்னா, ரெண்டாம் கட்ட தலைவராக இருக்கிற அண்ணன் மல்லை சத்யா தலைமையில ஒரு 50 பேர் போய் தடுத்து நிறுத்திட்டாங்களே தமிழ்நாட்டுல. காவல்துறையால ஒண்ணும் செய்ய முடியலையே. ராஜபக்சேவுக்கு எதிராக திருப்பதியிலேயே போய் கருப்பு கொடி, திருப்பதிக்குள்ளார போய் கருப்பு கொடி காட்டிட்டு வந்தாங்க சார். வெறும் 30 தோழர்கள் தான், மதிமுக தோழர்கள். இப்படி பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. இதெல்லாம் எதன் வழி என்று சொன்னால், கொள்கை ரீதியாக உறுதியாக இருப்பவர்கள், தனி மனித விமர்சனத்துக்கு ஆட்படாதவர்கள் செய்யக்கூடிய வேலை. ஆனா சீமான் மாதிரியான ஆட்கள்லாம் திரைமறைவுல செய்யற வேலை காவல்துறைக்கு உளவுத்துறைக்கெல்லாம் தெரியாம இருக்குமா? இதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிலரை கைது செய்து அவர்களுடைய செல்போனை கைப்பற்றியதன் மூலமாக அந்த செல்போனுக்குள் இருந்த ஆடியோக்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காவல்துறை கைப்பற்றி விட்டது. காவல்துறை கைப்பற்றி அதை திட்டமிட்டு வெளியிட்டார்களா அல்லது இயல்பாகவே வேறு யாராவது சீமானுக்கு வேண்டாதவர்கள் வெளியிடுவதற்கான சூத்திரதாரியாக அமைந்து விட்டார்களா என்பதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் காவல்துறை சம்பந்தப்பட்ட விவகாரம். ஆனா அந்த ஆடியோ வெளியானதற்கு பிறகு சீமானுடைய பிம்பம் ஒட்டுமொத்தமாக உடைந்து சுக்குநூறாகி போனது. நேற்று கோபமாக சீமான் பத்திரிகையாளர்களிடத்துல பேசுறாருல பதில் சொல்லி, அப்ப அதுதான் சொல்றாரு, நீ ஆடியோ திருட, நீ செல்போன் திருட.
ஆமா,
ஒரு டிஐஜியை பார்த்து சொல்றாரு சார் அவரு, நீ செல்போன் திருட, நீ ஆடியோ திருட, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நான் எதுக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு. எனவே இப்படி சீமானுடைய அந்த பிம்பத்தை உடைத்து விட்டார்கள்ங்கிற கோபம் சீமானுக்கு இருக்குல்ல. நம்ம ஒரு பெரிய லீடர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல வளம் வந்துகிட்டு இருக்கோம், நம்மளை இப்படி பொசுக்குன்னு போட்டு முடிச்சிட்டாங்களேன்ற அந்த கோபம் வந்து தனி மனித தாக்குதலுக்கு அவர் தயாராக, தனி மனித தாக்குதலுக்கு தயாராகி நேற்று வருண்குமார் IPS உடைய பத்திரிகையாளர் சந்திப்பு தெல்ல தெளிவாக அதை சொன்னது. என்னென்ன மாதிரியான அச்சுறுத்தல்களுக்கு அவர் ஆளானாரு, அவருக்கு எப்படியெல்லாம் நெருக்கடி கொடுத்தார்கள், அவருடைய மனைவியை எப்படி விமர்சித்தார்கள், அவருடைய வீட்டு பிள்ளைகளை எப்படி விமர்சித்தார்கள், தாய் தந்தையை எப்படி விமர்சித்தார், இதெல்லாம் ஒரு தலைவர் அனுமதிக்கலாமான்னு வருண்குமார் IPS கேட்டார். நீ ஒரு நல்ல தலைவராக இருக்கிற பட்சத்தில் இதையெல்லாம் அனுமதிக்கலாமான்னு கேட்டார். நியாயமான கேள்வி சார். நீங்க உங்களுடைய தோழர்கள் செய்து விட்டார்கள்னு வள்ளுவர் கோட்டத்துல ஒரு மேடையில் சீமான் பேசினார். இந்த சம்பவம் நடந்த போது எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, தம்பிகள் அதை செய்துட்டாங்க, நான் கண்டிச்சிருக்கிறேன்னு சொன்னார். இப்போது வரைக்கும் இணையதளங்கள்ல அந்த படங்கள் கிடைக்குதுன்னு நேற்று வருண்குமார் IPS சொன்னார். ஏன் அப்ப இப்ப வரைக்கும் அந்த படங்களை நீங்க நீக்கல, எதற்காக அப்படி இன்னமும் அந்த படம் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் வைத்திருக்கிற? அப்போ ஒரு வன்மம் அவர் மீது தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. அதை தீர்த்து கொள்வதற்கு இப்போதும் வாய்ப்பு கிடைக்காதா என்றுதான் பார்க்கிறேன். நேற்று கூட சீமான் பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்றாரு, நீங்க என்ன ஹனிமூனா, கணவனும் மனைவி பக்கத்து பக்கத்து மாவட்டத்துல போஸ்டிங் வாங்கினீங்க, இது என்ன மாதிரியான விமர்சனம் சார்? கணவன் மனைவி ஒரே மாவட்டத்தில்
இது ஒரு அநாகரிகம். இது அந்த வார்த்தை. ரெண்டு பேரையும் காவல்துறை அதிகாரியா தான் பார்க்கணுமே ஒழிய ஆண் பெண்ணா பார்க்கக்கூடாது, கணவன் மனைவியா பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஒரு காவல்துறை பொறுப்புல இருக்கிறவங்க. அது அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கணும் கண்டிப்பா.
பொறுப்பில் இருந்தவர்களும் உண்டு, ஒரே மாவட்டத்தில் பொறுப்பில் இருந்தவர்களும் உண்டு. ஏடிஎஸ்பியா இருந்திருக்கிறாங்க, டிஎஸ்பியா இருந்திருக்கிறாங்க, பல உதாரணங்கள் அந்த மாதிரி இருக்கு. ஐபிஎஸ் கேடர் ரேங்க்ஸ்ல வர்றவங்களுக்கு பக்கத்து
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, திமுக உங்களை இந்த மாதிரி செல்போன் டீட்டெயிலை எடுக்க சொல்லுச்சு, ஆடியோவை லீக் பண்ண சொல்லுச்சு, அதை நீங்க திறம்பட செஞ்சதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே பணி மாறுதலுங்கிற பேர்ல இடமாறுதல் இல்லாம பதவி உயர்வு மட்டும் கிடைச்சு ஒரே இடத்திலேயே கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை அதுல வைக்கிறார்.
அதாவது திமுகவுக்கு உதவி செய்துதான் இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்கிற அவசியம் ஐபிஎஸ் படிச்சு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸா இருக்கிற ஒரு அதிகாரிக்கு இல்ல சார். அப்படியெல்லாம் ஒரு மலிவான இடத்துக்கு போய்விட மாட்டார்கள். ராஜேஷ் தாஸ்னு ஒரு டிஜிபி இருந்தாரு. அவர் கடந்த காலத்துல என்னென்ன அட்டூழியங்கள் செய்தாருங்கிறத இந்த நாடு பார்த்தது.
ஆமா,
இன்னைக்கு என்ன நிலைமை, அவருடைய நிலைமை இன்றைக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறதுங்கிறதையும் நாடு பார்த்தது.
இல்ல அவங்க துணைவர் யாருங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய துணைவர் யாரு அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும்.
அவங்க பேரை ஏன் மாற்றி கொண்டார்கள்? நாம தான் ஜீவா டுடேல முதல் முதல்ல பேசணும்.
ஆமா ஆமா ஆமா.
அவர் பேரை பீலா ராஜேஷ் என்கிற பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார், மாற்றுவதற்கு என்ன காரணம் என்பதை நாம தான் பேசணும்னு வைங்களேன். அதனால காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் இந்த பிரச்சனையை முன்னரே அறிந்தவர்களாக இருப்பார்கள். கடந்த காலத்தில் டிஜிபி இருந்தவங்கல இருந்து ஏடிஜிபி இருந்த வரைக்கும் எல்லாருமே இந்த அரசினுடைய போக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும், நாளைக்கு என்ன சூழல்கள் வரும், இப்படி எல்லாமே வந்து ஓரளவுக்கு யூகத்தை அவர்கள் முன்வைத்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் நகர்வார். அப்படியெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் ஒரு அரசுக்கு மலிவாகலாம் துணை போயிட மாட்டாங்க சார். நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஏன் இவ்வளவு கோபப்படுறீங்க? ஒருவேளை அப்படியே திமுக அரசு தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை உயரத்தில் வைத்து பார்க்கணும்னு முடிவு பண்ண ஒரு அரசு நினைக்கிறது தப்பா சார்? ஒரு அரசு அதை தானே சார் செய்யணும். எந்த அதிகாரி தனக்கு தேவை, எந்த அதிகாரி தனக்கு தேவையில்லை என்கிற முடிவை எடுப்பது தானே அரசு. அப்ப அரசு என்ன எல்லாரையும் வச்சுக்கிட்டு பிஜேபியினுடைய ஏஜென்டா இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகளை வச்சுட்டு இந்த அரசை நடத்த முடியுமா? பியூரோக்ரசிய? அரசு தங்களுக்கு யார் இலகுவாக இருக்கிறார்களோ, தங்களோடு யார் இணக்கமாக பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை வைத்து தானே செய்யும். இதுல என்ன விமர்சனம் இருக்குன்னு கேட்கிறேன். காலங்காலமா செய்துகிட்டு இருக்கிறது தானே. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இடதுசாரி சிந்தனையாளர்களாக இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகளை நீங்க கொண்டு போய் ஒன்றிய அரசினுடைய பெரிய பொறுப்புகளை நீங்க வச்சுக்குவீங்களா? நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுல இருந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? பட்டியல் போடுவோம், நீங்க பட்டியல் போட்டு சொல்லுவோம். அந்த அதிகாரிகள் எல்லாம் நீங்க ஒன்றிய அரசினுடைய பெரிய துறைகள்ல கொண்டு போய் பார்லிமெண்ட் அஃபேர்ஸுக்கு அண்டர் செக்ரட்டரியா நீங்க வச்சுக்குவீங்களா? பாஜக வச்சுக்குமா? அப்ப கேட்க முடியுமா, ஏன் நீங்க இவங்களெல்லாம் வச்சுக்க மாட்டீங்க, இவங்கெல்லாம் பெரிய சீனியர்ஸ் தானே, ஏன் வச்சுக்க மாட்டீங்கன்னு நீங்க கேட்க முடியுமா? அதெல்லாம் ஒரு அரசினுடைய முடிவு. அரசு தங்களுக்கு யார் வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த அரசு அவர்களை உயரத்துக்கும் கொண்டு வரும், அவர்களுக்கு தேவையான இடத்துக்கும் கொண்டு வந்து வைத்துக் கொள்வார்கள். அதெல்லாம் இது ஒரு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது. ஆனா இப்ப வரைக்கும் சீமான் வந்து பதில் சொல்லவே மாட்டேன்றார் பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? தொழிலதிபர் ஒருவர் மூலமாக பேச்சுவார்த்தைக்கு வந்தார்னு வருண்குமார் ஐபிஎஸ் சொல்றார். யார் அந்த தொழிலதிபர் சொல்லுன்றாரே தவிர நான் போகவில்லை என்கிற வார்த்தையை அவர் வெளிப்படுத்தவே இல்லை. நான் சமரசத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நீ யாரு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அதான் நேற்று சொல்லிட்டாரு, நீ யாருங்கிறத அவர் சொல்லிட்டாரு. அப்புறம் அவர் யாருன்னு, அவர் தான் யாருன்றது எல்லாருக்கும் தெரியுமே. அவர் திருச்சியினுடைய எஸ்பி, அவர் யாரு, அவர் மனைவி யாரு, உங்க தம்பிகள் தான் இணையம் முழுக்க கொண்டு வந்து பரப்பி இருக்கிறார்கள். அப்புறம் நீ யார் என்று திரும்பவும் கேட்பது எந்த வகையிலான நியாயம்? எனவே முழுக்க முழுக்க சீமானை அம்பலப்படுத்தி இருக்கிறார் வருண்குமார் ஐபிஎஸ் என்கிற கோபம் சீமானுக்கு இருக்கிறது. எனவே அது தனி மனித தாக்குதலாக மாறி இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
சீமானை அம்பலப்படுத்தியதாகத்தான் சீமான் பேசுனதன் மூலம் சீமானே அம்பலப்படுத்திட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறீங்க நீங்க. இந்த கோபமே அதை காட்டி கொடுத்துருச்சுங்கிறீங்க.
ஆமாமா, 100 விழுக்காடு. அவருடைய பேச்சு அதை தான் சார் உணர்த்துது. அந்த கான்ட்ரவர்சியலான பேச்சை தான் நேற்றைக்கு அவர் பேசுறாரு. இல்லைன்னா இவ்வளவு கோபமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இதெல்லாம் வந்து என்கிட்ட நீங்க கேட்டுக்கிட்டு இதுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? இது பிரச்சனை இல்லாமல் எது பிரச்சனை? இது பிரச்சனையா இருக்கிறதுனால தானே நீங்க 4 நிமிஷம் இது குறித்து இவ்வளவு கோபம் கொந்தளிக்க பேசுறீங்க.
நீங்க தொழிலதிபரை அழைத்து வாருங்கள்னு சவடால் விடுறதனுடைய நோக்கம் என்ன? அந்த தொழிலதிபர் உங்களுடைய ஆளாக இருப்பார். கூப்பிட்டா வரமாட்டார். இல்ல இல்லைங்க வேண்டாங்க, எனக்கு அது சிக்கலாயிடும்னு சொல்லுவார்.
ம்.
அதனாலதான் அந்த தொழிலதிபரை வச்சு நீங்க சேலஞ்ச் பண்றீங்க. ஏன் வேற செய்திகளை சொல்ல வேண்டியதுதானே?
ம்.
என் ஆடியோவை ரிலீஸ் பண்ணி அதனுடைய உண்மைத்தன்மையை நீ ரெக்கார்டோட ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லிட வேண்டியதுதானே? கடந்த காலத்துல அதை சொல்லியிருக்கணும்ல. என்னுடைய குரல் இல்ல, அண்ணன் ஹெச் ராஜா சொன்னார்ல, என் குரல் இல்ல மார்பிங் செஞ்சுட்டாங்கன்னார்ல, அது மாதிரி என்னுடைய குரல் இல்ல, நீ காவல்துறை தானே, இது என்னுடைய குரல் நிரூபின்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்க, வருண்குமார் ஐபிஎஸ் வித்தின் the 24 ஹவர்ஸ்ல இது இவருடைய குரல் தான்ற ஆதாரப்பூர்வமான தகவலை கொண்டு வந்திருப்பாரு.
ம்.
அப்பெல்லாம் நீங்க சேலஞ்ச் பண்ணல. தொழிலதிபர் உங்களுடைய ஆளுன்னோட வரமாட்டாருன்னு உறுதி செய்துக்கிட்டு சேலஞ்ச் பண்றீங்க. அதுவும் கூட எப்ப சேலஞ்ச் பண்றீங்க? இந்த தகவல் வந்து ஏறக்குறைய 10 மணி நேரம் 12 மணி நேரம் கடந்ததுக்கு பிறகு அந்த தொழிலதிபர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு, நான் இது மாதிரி சொல்ல போறேன், நீங்க எந்த காரணத்தை கொண்டு முன் வந்து வருண்குமார்ட்ட நான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வர்றேன், நான் தான் அப்படிங்கிறத சொல்லிடாதீங்க, அதெல்லாம் கன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிக்கிட்டு பத்திரிகையாளர்கிட்ட வந்து அறச்சீற்றத்தை காட்டுகிறார். எனவே சீமான் இந்த பேச்சுவார்த்தைக்கு தயார். அவர் இங்க மட்டும் இல்லை சார், எல்லாருக்கிட்டையும் அந்த பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கார். எல்லா தலைவர்களையும் விமர்சித்து விட்டு வந்து பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார்.
ம்.
எல்லா அதிகாரிகளிடமும் முரண்பட்டு விட்டு வந்து பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார். அவருக்கு கொல்லைப்புற வழியாக உறவு கொள்வதும் வெளியில் வந்து திண்ணையில் நின்று கொண்டு வீரவசனம் பேசுவதும் இயல்பான ஒரு வாடிக்கை. எனவே இதில் ஆச்சரியப்படுவதற்கு எந்த செய்தியும் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம். இப்ப அந்த வருண்குமார் வந்து அந்த தொழிலதிபரை காமிச்சிட்டா அவர் என்ன பண்ணுவாரு? இவர் மூலமா தான் பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு காமிச்சிட்டா என்ன பண்ணுவாரு?
அவர்தான் தொழிலதிபர், அவரோட ஆளா இருக்கிறாரு. அதனாலதான் எனக்கு சேலஞ்ச் துணிஞ்சு பண்றாரு.
அவர் வரமாட்டாரு.
ஆமா, துணிஞ்சு வரமாட்டாருன்றதுனாலதான் அவர் சேலஞ்ச் பண்றாரு.
ஆ, ஆ, ஆ.
அந்த கன்ஃபர்மேஷன்லாம் அவர் வாங்கிக்கிட்டார். அதனாலதான் நான் சொன்னேன், கன்ஃபர்மேஷன் அவர்கிட்ட வாங்கிக்கிட்டு தான் இப்ப வருண்குமார் ஐபிஎஸ் சொன்னா அந்த தொழிலதிபர் என்ன சொல்வாரு? இல்லையே நான் பேச்சுவார்த்தைக்கு போகலையேன்னு சொல்வாரு. வருண்குமார் ஐபிஎஸ் அம்பலப்படுத்துகிற வேலையை செய்வார்கள்.
ம், ம்.
அதனாலதான் தொழிலதிபரை கூட்டுவாங்கன்னு சொல்றது. தொழிலதிபரை கூட்டுவா, காட்டு, யார் அந்த தொழிலதிபர் சொல்லு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார் முதல்ல. அதுவும் பொது வெளிக்கு வந்து நேற்று இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, என் தம்பி அன்பில் மகேஷே என்னை எதுக்க மாட்டான், கே என் நேருவே என்னை எதுக்க மாட்டாரு, நீ என்ன என்னை எதுக்குற? இது என்ன ஒரு ஆண்டே மனோபாவம் இல்லையா? நீங்க ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், சராசரி மக்கள் கூட உங்களை எதிர்க்க முடியும், உங்களை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி உங்களை எதிர்த்து பேசவே கூடாதுன்னு நீங்க நினைக்கிறது எந்த வகையில சரி? அன்பில் மகேஷே என்னை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டான், என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? அப்ப திமுகவுக்கு நீங்க பக்கபலமாக இருக்கிறேன்னு சொல்ல வர்றீங்களா? திமுக காரங்க என்னை பார்த்து பயப்படுறாங்கன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா? இல்ல திமுகவோடு நல்ல உறவுலதான் இருக்கேங்கிறத நீங்க சொல்ல வர்றீங்களா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்? நீங்க பிஜேபியினுடைய
நீங்க சொன்ன மூன்றுக்குமே, நீங்க சொன்ன மூன்றையுமே நினைத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, திமுகவோடய நான் பேசிக்கிட்டு இருக்கேன், திமுக காரங்க என்னை பயப்படுறாங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்ப நீங்க மூணு வாய்ப்பு நிகழ்தகவுன்னு சொல்லுவாங்கல்ல, உருட்டி விடுற மாதிரி தாயத்துல, அது மாதிரி மூன்று விதமான வாய்ப்புகளுமே இருக்கு.
அதாவது என்னன்னா, பிஜேபியினுடைய பி டீம்னு சொன்னா இவருக்கு ரொம்ப கோவம் வந்துரும். நான் பி டீம்னா அப்ப ஏ டீம் யாரா அப்படிம்பாரு மேடையில அவரு. அப்ப நீங்க இன்னைக்கு திமுகவினுடைய முன்னணி தலகர்த்தர்கள்லாம் என்னை பத்தி பேசுறாங்களா அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு 1000 வேலை இருக்கு. அவங்களுக்கு உங்களை விமர்சனம் பண்றதா வேலை? நீங்க அவங்களுக்கு எதிர்கட்சியா? தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி அண்ணா திமுக. அவங்க யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. திமுக ஒரு காலமும் அண்ணாமலையை பார்த்து அரசியல் பண்றது இல்லை, சீமானை பார்த்து அரசியல் பண்றது இல்லை, உதிரிகளை பார்த்து அரசியல் செய்யறது இல்லை. அவங்களுக்கு தெரியும் தன்னுடைய அரசியல் எதிரி யாருன்னு. அதனால இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னா, சும்மா வாய் சவடால் பேச்சுக்காக வந்து பேசுறது. நீ என்ன வேணா போய் நீ மாவட்ட செயலாளரை, ஒரு IPS அதிகாரியை போய் நீ ஒரு மாவட்ட செயலாளரா கட்சியில இரு அப்படிலாம், இதெல்லாம் என்ன மாதிரியான அட்வைஸ்? முழுக்க முழுக்க ஒரு தனி மனித தாக்குதலை தொடுக்கிறார் சீமான். நேற்றைக்கு அந்த 4 நிமிஷம் வீடியோ பத்திரிகையாளர் சந்திப்புல பாத்தீங்கன்னா 100 விழுக்காடு ஒரு செகண்ட் கூட அவர்கிட்ட அரசியல் ரீதியான பேச்சோ அல்லது ஒரு IPS அதிகாரிக்கு தர்க்க ரீதியான பதிலோ அவரால் கொடுக்கவே முடியவில்லை. தனி மனித தாக்குதல் தான் 100 விழுக்காடு அதில் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு ஒரே காரணம் தன்னுடைய பிம்பத்தை சிதைத்திருக்கிறார் வருண்குமார் IPS. எனவே அவரை எப்படி வேண்டுமானாலும் நாம் வசைப்பாடி விட வேண்டும் என்கிற அந்த ஒரு உணர்வு தான் அவரிடத்திலே வெளிப்படுகிறது.
உண்மையில் இப்ப இன்று அரசியலை கற்க விரும்புகின்ற தோழர்களுக்கும் சரி, இளம் ஊடகவியலாளர்களுக்கும் சரி, இது ஒரு புதிய ஒரு அனுபவம். இப்படி ஒரு அரசியல் காட்சியை பார்த்திருக்க மாட்டார்கள். நீங்கள் கொஞ்சம் சீனியருங்கிற அடிப்படையில் உங்கள்கிட்ட கேட்டால் நீங்களும் இப்படி ஒரு காட்சி இதுவரை யாரும் போட்டதில்லை. கலைஞர், ஜெயலலிதா, ஸ்டாலின், அதற்கு முன்பு காமராஜர் இவர்கள் கூட அப்படிலாம் இருந்ததா எனக்கு தெரிந்து இல்லை. காமராஜரை பற்றி கூட ஒன்று சொல்லும் போது நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ராய அருள் அப்படிங்கிற ஒரு அதிகாரி 71ல காமராஜர் தான் ஜெயிக்க போறாருன்னு நினைச்சிட்டு அவருக்கு போய் மாலை எல்லாம் போட்டுட்டாங்க. கடைசியில் கலைஞர் ஜெயிச்ச உடனே கலைஞருக்கு வந்து மாலை போட்டாருன்னு சொல்லுவாங்க. அவரும் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவர். கலைஞர் கிண்டல் அடிச்சிட்டாராம், என்னையா அங்கிருந்து வரியாயா அப்படிங்கிற மாதிரி கலைஞர் கிண்டல் அடிச்சதா சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் உண்டு. காவல்துறை அதிகாரிகள் ஜெயலலிதாவோட இருக்கும்போது அவங்க ஆளாவும், யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்க ஆளாவும் மாறுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் அரசியல்வாதிகள் அதிகாரிகள் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் தான், போலீஸ் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் தான். ஆனா அதெல்லாம் வேற. ஆனா இப்படி நேரடியா சண்டை போட்ட காட்சிங்கிறது நம்ம இப்போதான் பார்க்கிறோம். இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, இதை நாம் எப்படி அணுகணும் அப்படிங்கிறத உங்களுடைய நுட்பமான திறனாய்வு மனநிலையிலிருந்து வழமையான பாணியில மக்களுக்கு எடுத்து வச்சுக்க. மிக்க நன்றி.
நன்றி.